சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசும்பொழுது, ஆம்புலன்ஸ் என் கூட்டத்துக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா ஆம்புலன்ஸுடைய டிரைவர் பேஷண்ட்டாக தான் போவார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக வந்து இன்னைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கியிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னும், அதே போல் அரசாங்கம் இனி ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குனாலோ ஆம்புலன்ஸ்க்கு ஏதாவது இடையூறாக யாராச்சும் இருந்தாலோ அவர்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஆமாம், கொடுக்கணும் கொடுக்கணும். ஏன்னா ஒரு உயிரை காபந்து பண்ண போகிறாங்கல்ல, அவங்கள மறிச்சிட்டா அந்த உயிர் போயிடுச்சுன்னா இவங்க தருவாங்களா? அந்த உயிரை பாதுகாப்பு தானே போகிறாங்க அவங்க. அதனால் தண்டனை கண்டிப்பாக கொடுக்கறது தப்பு கிடையாது. அந்த சட்டம் செல்லும், நல்லா தான். அது வந்து அராஜகம் தான் அது. ஏன்னா ஆம்புலன்ஸ் வந்து காலியாக போகும்போது ஃபோன் பண்ணியிருப்பாங்க, வந்து பேஷண்ட் வந்து இட்டின்னு வரதுக்கு அவசரமாக போயிருப்பாங்க. அந்த நேரம் ஆம்புலன்ஸை தடுக்கிறது மிகப்பெரிய குற்றம் அது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆம்புலன்ஸ் வந்து வேணா விசாரிக்கணும். இல்லை அனாவசியமாக ஆம்புலன்ஸ்காரர் போக முடியாது இல்லை. அவங்களுக்கு வந்து அங்கே அட்டனன்ஸ் கைது போட்டிருப்பாங்க ஹாஸ்பிட்டலில், இந்த ஊருக்கு போகிறேன் இந்த ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை வந்து இது பண்ணியிருக்கலாம். இது ஒரு அராஜகம், அதிமுகனுடைய அராஜகம் தான் சொல்றேன்.
தப்பு தான், அது மாதிரி பண்ணணும் தான். அப்போ தான் அடிக்க மாட்டாங்க. அந்த வண்டி ஓட்டுங்க ஒரு உயிரை தானேங்க காப்பாற்றுறாங்க. சொல்லு, உயிரை கொல்றதுக்கு ஆம்புலன்ஸ் வண்டி வருது, உடனே ஃபோன் பண்ணா ஆம்புலன்ஸ் வண்டி வருது, ஏற்றின்னு போகிறாங்க. அப்போ எங்கே இருந்தால் வராங்க, ஊரை விட்டு ஊரை வராங்க. ஹார்ட் அட்டாக் ஆயிடுது, அதுவும் ஆயிடுது, செத்துடுறாங்க. தூக்கின்னு போகிறது யார்? அந்த வண்டி தான். நம்ம மேலே கை வைக்கக்கூடாது. செய்கிறது கரெக்டு தான்.
வரவேற்கத்தக்கது. என்னை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்கது. ஆம்புலன்ஸ் எதுக்கு வச்சுக்கிறாங்க? ஒரு ஏதோ சந்தர்ப்ப விதமாக ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா அவனை காப்பாற்று தான். அவனை வந்து நீ அவன் உயிருக்கு போராடினுங்கிறான் உள்ள, நீ நல்லாங்கிற வழியை விட்டுட்டு போகிறது உனக்கு என்ன இருக்குது? உனக்கு முடிஞ்சால் சொல்லு, வழி விட முடியலன்னா எதிரில் பின்னாடி மறைச்சின்னு இருக்காங்க, என்னால் வழி விட முடியலன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவங்ககிட்ட போய் சண்டை போட்டுக்கின்னு அதை வழி மறைச்சிக்கின்னு அவனை போட்டு அடிக்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? தப்பு இல்லையா? நியாயமான ஒரு விஷயம் தானேங்க அது. நீங்களா நானாக இருந்தால் கூட என்ன கேட்போம்? அதுதானே கேட்போம். யாராவது ஒரு சராசரி மனுஷன், ஏன் அவன் ஒரு தொழிலாளிங்க, அரசாங்கம் அவனை நியமிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது அடிபட்டதுன்னா அவனை இட்டும் போய் ஆஸ்பத்திரியில் மருத்துவத்தை கொடுத்து அவனை உயிரை காப்பாற்ற சொல்லி அவங்கள இது நியமனம் பண்ணிக்கிறாங்க. இதில் என்ன நீ அந்த ஆட்சி வந்தது ஆளை அடிப்பேன், இந்த ஆட்சி உள்ள ஆளை அடிப்பேன், இது என்ன இது? இது அரசியல் விளையாட்டை நடத்தினுக்கிறீங்க. மக்களுக்கு உண்டான அரசாங்கமாக எதுவும் நடத்த மாட்டீங்களா?
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் டிவி பார்த்தேன், கொஞ்சம் வழி விடுங்கப்பான்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆம்புலன்ஸுக்கு பாதை விடுங்கப்பா, கொஞ்சம் நம்மளுடைய தொண்டர்கள்லாம் ஒதுங்கி இருந்து உங்களுக்கு பாதை விடுங்கன்னு சொல்லணும். ஆம்புலன்ஸை பற்றி குறை சொல்கிறது தப்பு, தப்பு. அது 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 மகா தப்பு, அது மகா தப்பு.
டிரைவர் நம்மள மாதிரி ஆள் தானே, அவர் வேணும்னு போக போகிறது இல்லை. அது பேசஞ்சர் இருக்காரோ இல்லையோ தெரியாது. நம்பர் 108 108க்கும் போது நம்ம விட்டு தான் ஆகணும். எதை பாதை யாராக இருந்தாலும், மந்திரியே பிரதமரே இருந்தாலும் சரி, ஜனாதிபதியே இருந்தாலும் ஓரம் கட்டணும். இவர் விதி விலக்கு இல்லை, அது தப்பு.
அது நல்ல சட்டம் தான், கொண்டு பரவாயில்ல, நல்ல சட்டம் தான். இதுமாரி பண்ணுறவங்களுக்கு இதுமாரி பண்ணால் தானே கரெக்டாக இருக்கும். அவருக்கு என்னங்க பேச தெரியும் எடப்பாடிக்கு? அவர் வாயில் வர்றதெல்லாம் பேசிடுறாரு. அவருக்கு என்ன பேச தெரியும்? ஃபஸ்ட்டில் ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு தானே ஆகணும். அவர் வாய்க்கு வந்தெல்லாம் பேசுகிறாரு.
ஆம்புலன்ஸ் இருந்தால் தான் ஜனங்க ஆக்சிடென்ட் ஆனால் உடம்பு சரியில்லை ஃபோன் பண்ண
அவருமா ஆம்புலன்ஸ் வருதுன்னு தெரியுது, அவருமா வழி விட வேண்டியதானே.
அது வேணாம்.
அவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாரு, அது மேலே பேசக்கூடாது, தவறு அது.
கண்டிப்பாக நல்லது. அது கொண்டாடணும். அப்படி அது சட்டம் நல்ல சட்டம் அது. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆபத்துக்கு வரவங்க, அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது. அது வந்து தவறு தான். அது அடிக்கக்கூடாது. அவர் சொன்ன வார்த்தை தப்பான வார்த்தை தான். அது டிரைவர் வந்து செய்த தப்பு. ஒரு முதலமைச்சராக, முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் அவர் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அவர் அது தவறான வார்த்தை.
ஒரு விதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம்புலன்ஸ்லேருந்து பேஷண்ட்டோ இல்லைன்றாங்க, நோயாளி இல்லைன்றாங்க. எதுவாக இருக்கட்டும், அதாவது நோயாளி இருக்காங்கோ இல்லையோ, டிரைவர்ன்றவன் ஒரு தொழிலாளி. வண்டி ஆம்புலன்ஸுன்றது அரசாங்க வண்டி, ஒரு உயிர் காக்கும் வண்டி. அந்த வண்டிக்கு உண்மையான மரியாதை கொடுத்து அதை வந்து காப்பாற்ற வேண்டியது எல்லாருடைய கடமை. ஓ யாரோ எக்ஸட்ரா ஏதோ ஒருத்தர் அடிபட்டு சந்தர்ப்ப சூழ்நிலை போனோன்னா அந்த ஆம்புலன்ஸ் தான். இன்றைக்கி ஆதரவற்று கிடக்கிறவங்களுக்குலாம் இந்த ஆம்புலன்ஸு தான். அதை நீ இப்போ அவனை போட்டு அடிக்கிறதுனால உனக்கு என்ன வந்தது? தேவையில்லாத ஒன்று. அதாவது அவன் வேலையை அவன் செய்கிறான். அந்த ஊரில் வந்திருக்கான், அவன் ஏதோ ஒரு ஆம்புலன்ஸுன்ற இதில் நிற்க வச்சுருக்காங்க. அவங்கள போய் அடிக்கிறதுனால நீ என்ன இருக்குது? தப்பு அது. அதாவது அராஜகமான ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்குறீங்க. மக்களுடைய வெறுப்பை வந்து நீங்களே சம்பாதிக்கிறீங்க. உங்களால் முடிஞ்சால் மக்களுக்கு நீங்கள் என்ன நன்மை செஞ்சீங்களோ அதை சொல்லி ஓட்டு கேளுங்க. அது ரெண்டு பேருக்கும் தான். மக்களுக்கு எது நல்லது அதை செஞ்சு நீங்கள் ஓட்டு கேளுங்க. உங்களுக்கு வந்து மக்கள் வந்து நல்லா ஆதரவு கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு
எப்படி பார்க்கணும், ஆம்புலன்ஸ் இருந்தால் தான் இல்லாத ஏழைங்க வந்து ஆக்சிடென்ட் ஆனால் உடனே ஃபோன் பண்ணதும் வண்டி வருது. அப்போ இருக்கப்படுவங்க ஏசியில் போவாங்க, அந்த காரில் இந்த காரில் போவாங்க. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? எப்படி அடிக்கிறது தப்பு தானே. அப்படி அடித்தது தவறு தான். இவர் ஏசியில் படுத்துனுக்கிறாரு, ஏசியில் படுக்க வேண்டியது தானே எடப்பாடி. இல்லாத ஏழைங்க வகுத்துல ஏன் அடிக்கணும்? அது தப்பு தானே. டிரைவர் அடிக்கிறது தப்பு தானே. எல்லாத்துக்குமே போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுது, உடம்பு சரியில்லாத உயிர்ந்துடுறாங்க. அவங்களெல்லாம் தூக்கின்னு அந்த ஃபோன் வந்து வருது இல்லை, அந்த வண்டியை ஏற்றின்னு போகிறாங்கல்ல, தவறு தானே.
சார், ஆம்புலன்ஸ்காரர் ஒரு காக்கிறவங்க, உயிர் காக்கிறவங்க. ஆம்புலன்ஸுக்கு சும்மா யாரும் போக மாட்டாங்க.
ஆம்புலன்ஸுக்கு நோய்வாய்ப்பட்டவங்க, சீரியஸாக உள்ளவங்க, ஒரு காயம் பட்டவங்க தான் போவாங்க. உயிர் தான் முக்கியம், காசு முக்கியம் இல்லை. அவங்களுக்கு அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் எங்களை எதுக்குறவங்களுக்கு கடுங்காவல் தண்டனை வேணும், யாராக இருந்தாலும் சரி.
அவங்களெல்லாம் அடிக்கக்கூடாதுங்க. ஒரு உயிரை காப்பாத்துறவங்க அவங்க தானே. ஏற்றின்னு போய் ஆஸ்பத்திரியில் விட்றாங்க. ஒரு அனாதைங்க கூட மாட்டிக்குது வண்டியில். அனாதைங்க மாட்டிக்கினா கூட அவங்க தானே பப்ளிக் ஜனங்க வந்து ஆஃபீஸருங்க ஃபோன் பண்ணுறாங்க, உடனே வந்து ஏற்றின்னு போய் அனாதை இதெல்லாம் போட்டுடுறாங்க. அவங்களெல்லாம் கை வச்சு அடிக்கிறது தப்பு தான்.
இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறதும் வேணாம். இதெல்லாம் எதுக்கு? மக்கள்னா அந்தளவுக்கு சோம்பேறி ஆக்கிறதுக்காக இலவசம்லாம் கொடுத்துருக்குறாங்க. இலவசமும் வேணாம், ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கவும் வேணாம். இதை வந்து பாலிடிக்ஸ் நீங்கள் நடத்துறது, அரசியல் நடத்துறதுல என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு எது தேவையோ அதை மாத்திரம் செஞ்சுட்டு போங்க. என்னுடைய கேள்வி அதான். நீ எடப்பாடியாக இருக்கட்டும் இல்லை டிஎம்கேவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரே கேள்வி தான். மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா நீங்கள் ஓட்டு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓட்டு தானாக வந்து விழும். நீ 1000 துட்டு கொடுக்கலாம், ஆனால் ஓட்டு போடுறது அங்கே என்ன நடக்கும்? அவன் இஷ்டத்துக்கு தான் ஓட்டு போடுவான். உங்கள்கிட்ட பணத்தையும் வாங்கிக்குவான், ஓட்டு அங்கே மாற்றி விட்டு போட்டான்னா உனக்கு என்ன தெரியும்? ஏன்னா அவன் மனசாட்சின்னு உனக்கு இது இல்லை. இன்னைக்கு லஞ்சன்றது தலை விரித்து ஆடிந்தாங்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்குற நிலமையில வந்துட்டாங்க. ஏங்க 80,000 ரூபா அமித்ஷாவுடைய பையன் 80 கோடி எப்படிங்க வந்தது? இதெல்லாம் என்னங்க இது? மக்களுடைய பணங்க அது.